வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் அன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
நெஞ்சை நிமிர்த்தி காலரை உயர்த்தி தமிழகம் முன்னேறுகிறது. இதில் ஐந்து சதவீதமாவது அதிமுக ஆட்சியில் நடந்ததா? அவர்களால் சொல்ல முடியுமா? இது என்னுடைய ஓபன் சேலஞ்ச். தைரியம் இருந்தால் அவர்கள் சொல்லட்டும் என முதலமைச்சர் ஸ்டாலின் கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு பதிலளித்து எடப்பாடி பழனிசாமி வெளியிட்ட அறிக்கையில், நேற்று கள்ளக்குறிச்சியில் மேடையேறி ஓபன் சேலஞ்ச் விடுத்த முதல்வரே, நீங்கள் மேடை போட்டு பேசிய அந்த கள்ளக்குறிச்சி மாவட்டமே எனது தலைமையிலான அதிமுக ஆட்சியில்தான் உருவானது. எனது தலைமையிலான அதிமுக ஆட்சியில்தான் உருவானது. அனைவரையும் நடுத்தெருவில் போராட நிறுத்திவிட்டு காலரை தூக்கிவிட்டு பேசுகிறீர்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட வெட்கமாக இல்லையா? பல ஆண்டுகளாக உங்களுக்கு நான் வைத்த ஓபன் சேலஞ்ச் பெண்டிங்கில் இருக்கிறது. என்னோடு நீங்கள் நேருக்கு நேர் மேடையேற தயாரா? அதிமுக ஆட்சி பற்றி நீங்கள் என்ன கேட்டாலும் நான் பதில் சொல்ல தயார். திமுக ஆட்சி பற்றி எனது கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்ல தயாரா? ஓபன் சேலஞ்சுக்கு பிறகு முதல் கேள்வி நீட் ரத்து என்னாச்சு என எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். ஈவேராவை ஆதரிப்போர் யாரும் எனக்கு ஓட்டு போட வேண்டாம். எத்தனை முன்னோர் நமக்கு பெரியார்கள் என்பதை ஜனவரி மூன்றில் பட்டியலிடுவேன் என நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். முதலமைச்சருக்கு வேலை பளு அதிகம், எனவே எடப்பாடி பழனிசாமியுடன் விவாதித்துக் கொண்டிருக்க முடியாது என்று திமுக எம்பி கனிமொழி கூறியுள்ளார். தெரியாமல் இருந்தபோது எனக்கு வழிகாட்டியவர் விஜய் என தவெக கட்சி நிர்வாகிகளிடம் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பேசும்போது மேடையிலேயே கண் கலங்கினார். சேலத்தில் இன்று நடக்கும் பொதுக்குழு பாமகவின் மறுபிறப்பு என்றும் தன் கடைசி யுத்தத்தில் பங்கேற்க வருமாறும் நிர்வாகிகளுக்கு அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் அழைப்பு விடுத்துள்ளார். சட்டசபையில் முதலமைச்சர் எழுப்பிய கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லாமல் வெளிநடப்பு என புறமுதுகு காட்டி ஓடுபவருக்கு ஓபன் சேலஞ்ச் என பீலா தேவையா என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு அமைச்சர் ரகுபதி பதிலடி கொடுத்துள்ளார். சட்டசபை தேர்தலின் போது திமுக பல்வேறு வாக்குறுதிகளை அளித்தது. ஆனால் ஆட்சிக்கு வந்து ஐந்து ஆண்டுகள் ஆகியும் அந்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை என்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை உயர்நீதிமன்றம் நேற்று இடைக்கால ஜாமீன் வழங்கிய நிலையில் பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் புழல் சிறையிலிருந்து விடுதலை செய்யப்பட்டார். சட்டசபை தேர்தலில் அதிக தொகுதிகள் கேட்பதால் கூட்டணிக்கு நெருக்கடி ஏற்படாது, திமுக எங்களை விரோதமாக பார்க்காது என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் வீரபாண்டியன் தெரிவித்துள்ளார்.
அத்வானி உள்ளிட்ட தலைவர்கள் இருக்கையில் அமர்ந்திருக்கும் போது தற்போதைய பிரதமர் நரேந்திர மோடி தரையில் அமர்ந்திருப்பது போன்ற போட்டோவை பகிர்ந்துள்ள காங்கிரஸ் மூத்த தலைவர் திக்விஜய் சிங், இந்த போட்டோவை இணையதளத்தில் கண்டேன். இது என்னுடைய கவனத்தை மிகவும் ஈர்த்தது. ஒரு ஆர் எஸ் எஸ் அடிமட்ட சேவகனும் ஜனசங்கத்தின் பாஜகவின் தொண்டனும் தலைவர்களின் காலடியில் எளிமையான முறையில் தரையில் அமர்ந்து மாநிலத்தின் முதலமைச்சராகவும் நாட்டின் பிரதமராகவும் உருவெடுக்கின்றனர். இதுதான் அந்த அமைப்பின் சக்தி. ஜெய் ஸ்ரீராம் என குறிப்பிட்டார். மேலும் அந்த பதிவை மல்லிகார்ஜுன கார்கே, ராகுல் காந்தி உள்ளிட்ட காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் மற்றும் பிரதமர் மோடியையும் டேக் செய்து போட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மேலும் பல முக்கிய செய்திகளுடன் நாளை காலை எட்டு மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.